நம்ம உடம்புல தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே கிடையாதுங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை முழுமையா பாருங்க.
நம்மளுடைய நலம் வர்மக்கலை தெரப்பி மற்றும் சிகிச்சை மையம் நம்மளுக்காக மூட்டு வலி, முடக்குவாதம், பக்கவாதம், வாத வலிகள், முதுகு தண்டு வலி, தோள்பட்டை வலி, கால் பாத சிகிச்சைன்னு ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வர்மக்கலை மூலயமா நம்மளுக்கு சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நம்மளுக்காகவே சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே நிரந்தரமான தீர்வு அப்படின்றது இருக்குங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல ஏறி இறங்கி இருந்து உங்களுக்கு அது தீரல, அதாவது உங்களுக்கு இப்போ ஒரு பக்கவாதம் இருக்கு, அந்த விஷயங்களுக்காக நீங்க ஏறி இறங்கி இருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு தீரல அப்படின்னா நீங்க இன்னைக்கே நம்மளுடைய வர்மக்கலை தெரபிக்கு கால் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு சிகிச்சை மூலியமாவே உங்களுக்கு நல்ல விதமான நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருவாங்கங்க. அது மட்டும் இல்லாம மாரடைப்பு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல சைனஸ் தீர்வா இருக்கட்டும், இல்ல சொரியாசிஸா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இவங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி தகவல் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல நான் உங்க நம்பரை கொடுத்துருக்கேன். இன்னைக்கே கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க.
அதே மாதிரி உங்க பிசினஸும் நம்ம சேனல்ல வரணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ பயனுள்ளதா இருக்குங்க. நான் இதே மாதிரி பார்ட் டூ வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye friends.